48வது திருவிளையாடல் புராணத்துல என்ன நடந்துச்சு அப்படின்னு பார்ப்போமா? ஒரு ஆழமான அகலமான பெரிய குளம். அதுல நிறைய மீன்கள் வாழ்ந்துட்டு வந்தன. நாரை ஒன்று பசிக்காக அங்கே இருக்கக்கூடிய மீன்களை எல்லாம் தின்று சுகமாக வாழ்ந்துட்டு வந்துச்சு. ஒரு சமயம் மழை இல்லாமல் அந்த குளத்துல வறட்சி ஏற்பட்டு மீன்கள் எல்லாம் இறந்து போய் விடுகின்றன. நாம வேறு குளத்துக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த நாரையானது வேறொரு குளத்துக்கு போச்சு. அந்த குளம் சத்யதவர் என்ற முனிவருடைய ஆசிரமத்துக்கு அருகில் இருந்துச்சு. அந்த குளத்துல ஏராளமான வகையான மீன்கள் எல்லாம் இருந்துச்சு. நாரை மகிழ்ச்சியோடு இருந்துச்சு, இதை சாப்பிட்டு நாம் வாழலாம் அப்படின்னு. அங்க ஒரு நிகழ்வு ஒன்று நடந்தது. கழுத்தளவு நீர்ல ரிஷிகள் நீராட அங்கே இருக்கக்கூடிய மீன்கள் எல்லாம் அப்படியே ஒதுங்கி இடம் கொடுத்தனவாம் ரிஷிகள் நீராடுவதற்காக. அப்போ இந்த நாரையானது அதை பார்த்து ஆச்சரியம் அடைந்ததாம். இது புண்ணிய பூமி என்று நான் நினைக்கின்றேன், அதனால இனி நானும் மீனை தின்னக்கூடாது என்று எண்ணிய நாரையானது பசி நீங்குவதற்காக எம்பெருமான் சிவபெருமானை நோக்கி தவம் இருந்தது. தவத்துக்கு இறங்கிய இறைவன் நாரையின் பசி போன இடம் தெரியாமல் ஆக்கிவிட்டார். எப்போதும் நாரைக்கு வயிறு நிறைந்தே இருந்தது. குளம் ஒன்றில் சத்தியதவர் மற்ற முனிவர்களுக்கெல்லாம் புராணங்களை உபதேசித்துக் கொண்டிருந்தார். அப்போது அந்த நாரையானது அங்கு போய் கேட்டது. தினமும் போச்சு. ஒரு நாள் ஆலவாய் தலத்தின் பெருமையை கூறினார். ஆலவாயின் பெருமையையும் பொற்றாமரையின் பெருமையையும் கொஞ்சம் விளக்கமாக கேட்க ஆசைப்படுகின்றோம் என்று அங்கே இருக்கவர்கள் கூறினார்கள். அப்போதுதான் இவர் கூற தொடங்குகின்றார். மேரு மந்தாரம் கைலாயம் காசி ஸ்ரீசைலம் என்று தொடங்கி யாகத்தின் பெருமையையும் தீர்த்தத்தின் பெருமையையும் விளக்கி கூறினார். நாரை பிறவியை ஒழிப்பதென்று தீர்மானித்தது. ஆலவாய்க்கு பறந்து போச்சு. பொற்றாமரையில் நீராடி ஆலயம் சுற்றி பெருமான் முன் விழுந்து வணங்கியது. தினமும் அபிஷேக ஆராதனைகள் எல்லாம் நடத்தி வேண்டி நின்றது. 3 நேரமும் பூஜை செய்து வந்தது. இப்படியாக 15 நாட்கள் சென்றன. 16வது நாள் நீராட குளத்திற்கு சென்றது. மீன்களே இல்லாத குளத்தில் ஏராளமான மீன்கள். நாரைக்கோ மிகுந்த பசி. கொல்ல நினைத்தது. ஒரு கணம், மறுகணம் நாம் வந்த காரியம் என்ன, இப்படி நினைப்பதென்ன என விவேகம் அடைந்தது. மீன்களை ஒதுக்கிவிட்டு நீராடியது. முதலில் மீன்களை மறைய செய்த சிவபெருமான் உமாதேவியோடு காட்சியளித்து அதன் பக்குவமடைந்த மனதை பாராட்டி அதற்கு முக்தியளித்து முக்கிய கணங்களில் ஒருவராக்கியது. நாரைக்கு முக்தியளித்த இறைவனது இந்த 48வது திருவிளையாடலை தினமும் பக்தியுடன் படிப்பவருக்கும் கேட்பவருக்கும் அஷ்டபோக பாக்கியங்களை பெற்று வாழ்வார்கள்.